இந்த வல்லார அரக்கன் வருவாங்களா எதுடா?
சண்டேஸ்வரன் நானே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே. கச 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 வந்தாலும் இல்லை, வந்தாலும் இல்லை. இதுக்கடா கீழே வந்த பாவியா.
ஏய், வல்லரக்கப்பட்டத்தை ஆளக்கூடிய வல்லரக்கன்.
ஆ ஆ அப்படியே நிறைய பல்லா இருக்கணா.
வல்லரக்கன்.
உனக்கு கண்டிப்பா தரேன்.
எப்பொழுது
போயிட்டு வேண்டிட்டம்
விடிந்தால்
சூடாக இருக்கும்.
அது என தூங்குகிறேன். சோதா பயல் வல்லரக்கன்.
ஆ வல்லரக்கன்
சோதா பயல்
அவர் தொய்ச்சா கீழே போட மாட்டாரு. பாத்தியா, நம்ம யாருக்கு அடக்கணும்? கொய் பேரணும் பேசு நம்ம.
மதையான அரக்கன்.
ஆமா, வல்லரக்கன்
வல்லரக்கன். இந்த கானகம் வல்லரக்கப்பட்டினம்.
உங்களுது. ஆமா, வனம், ஆ வல்லரக்கன்.
தொடர்ந்த வனம். வனத்திலே வாழக்கூடிய வல்லரக்கன்.
அந்த வாழையத்தை சொருவே தொங்கி குரங்கு வாழ்ந்துட்டு.
அடியேன்
ஆ வெய்ப்பாங்க.
எதனுக்கு நிகர் ஏது? எதனுக்கு நிகர் ஏது? ஏய், 20 14 உலகத்தில் யாரு?
யாரும் கிடையாது. தீர்மானம் முடியாது. ஜாட்டில் வச்சு திரும்ப முடியாது. இல்லை அச்சினா இருப்பார் இந்த வேற. மகாராஜா வல்லரக்கன்.
வல்லரக்கன். அதிகாலையில் எழுந்தேன்.
ஆ ஏன்
ஏன் வனமெல்லாம் சுற்றி வந்தேன்.
சுற்றி வந்தீங்க?
உண்பதற்கு 1000 யானை சாப்பிடுவேன்.
ஐயோ, எதுவுமே கிடைக்கலையா? ஆமா,
500 சிங்கங்களை பிடித்து விழுங்கி விடுவேன்.
விழுங்குவீங்க.
ஆனால் கடைசியாக ஜீரணமாக ஒரே ஒரு முயல் குட்டி சாப்பிட்ட மொத்த ஜீரணமாயிடும்.
முயல் குட்டி மொத்த ஜீரணமாயிடும்.
வளம் வந்திருக்கிறேன்.
ஆமா, இன்றைய தினம் ஒண்ணுமே இல்லை.
ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒன்றும் இல்லை.
ஆமா, தேடி பார்க்கலாம்.
காணுமே
காணுமேவா? காணுமே.
காணுமேவா?
ஆமா, தேடி பார்க்கலாம் வாங்க.
சோதா பயல். ஏய், தீனி அகோர பசி.
ஐயோ, எதுக்கச்சாலும் துண்ணு போலக்குது.
அகோர பசி, அகோர பசி.
எதுக்கிற பசியில பார்த்தா எதுக்கச்சாலும் சாப்பிடுவேன்.
அப்ப நான் இதோட
ஏ கம்மிடா கம்மிடே, வானா ஓடிப்புடு. அது கோணப்பேட்டில் எப்படி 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 இருக்குன்னு தெரியாது. அஷ்டு தாண்டியா?
என்ன
ஐயோ,
இவன் பேசுகிறான், பேசக்கூடாது.
டேய், அதுக்கே கிளம்பு.
ஏய்!
டேய் ஏய், அந்த ஜாதியை தூள போடுங்க முதல்ல.
அடே, இருக்க மாட்டான்.
ஏய், கஷ்டமா இருக்குது, கஷ்டப்படிக்காது.
வாடாங்க. வா.
சவுத்துல கஷ்டமா போகுதுன்னா ரெண்டு கோட்டு குச்சா தெரியும் வெளியே.
அறிவழி. ஆடா, சோதா பயல். நாம் சைனிக்கு வட்டப்பாறைக்கு செல்ல வேண்டும்.
நம்ம ஆனா தினந்தோறும் என்ன சாப்பிட்டு வழக்கம்?
மது மது.
சாதாரண குச்சா தான் சாப்பிட தோணா, சாப்பிட்டு குச்சா வாஞ்சி வரான்.
அடே, அதுக்கு பேர் அது கிடையாதுடா. மது மது
மது இதோ எத்தாயிரம் இருவாய் உனக்கு.
போயா.
தேசிங்க ஐயாங்க.
முள்ளடா, கிளைக்கு முள்ளடா, அடியில் கட்டியா இருக்கும். ஏய், வேற என்ன பண்ண போற? வாடாங்க.
என்ன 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 அரைமுறை குடிக்காரங்க கூட இப்படி குடி மாட்டான் போலப்பா.
அடே
இது வானா, இது குத்துரு, அது இடைஞ்சலாக்குது.
இருடா இருடா, போட்டதுன்னா அழகு.
அழகா ஐயோ மோகனமா, நீ வாய் மாட்டு காமி, நான் வைக்கிறேன்.
ஏய் ஏய் ரவன்.
மகாராஜா, உங்க உத்தரவுப்படி நான் கொஞ்சம் குச்சிக்கிட்டுமா?
ஏய் மிட்டிங்.
ஐயா எஜமா,
எங்க அம்மா டேய் டா ஓல்டா பாஸ்.
கொஞ்சம் நான் குச்சிக்கிட்டுமா?
அடே
நெல்லுக்கு பாயத்து புல்லுக்கு பாயட்டுமே.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
சவுத்துல டேஸ்ட்டுக்கிற
ஏய்
கிளம்பிட்டியா குச்சா?
சாப்பிடு.
ஒரே பீனா தடிக்குது.
ஐயோ ஐயோ, என் செல்லமடா, அடே என் கண்ணு.
டேய் அரே பல்லாரக்கா,
ஏய்
என்ன திமிர இருந்தா ஒரு ராஜா வரணும்னா என் எதிர நிப்ப? ஏய் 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 ஏய், மேல அடிக்கிற மேல.
ஏய் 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 ஏய்.
ஏய் ஏய் ஏய், வாடா பல்லாரக்கா. ஏய் வாடா. ஏய்
ஜெயம். என்ன சித்தஞ்சி கிராமத்தை சார்ந்த தண்டபாணி என்று சொல்லக்கூடிய மருதகையாளர் எங்கள் மன்றத்தை வாழ்த்தி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அத்தை பெரியாருக்கு நன்றி, வணக்கம்.
அடவா, அட சோத்த துண்ணம்மா கூவ குடிச்சம்மா. ஏய் சோத்த துண்ணம்மா கூவ குடிச்சம்மா, கூத்துக்கு ஏன் வந்தா? சொல்லு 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 சொல்லு.
வேட்டி காலியா இருக்கும்பா.
டேய்,
ஐயோ, சாராயம் குத்துறானே கெடுத்துட்டு.
உன் பொண்டாட்டி தாலி அறக்கா எவன்டா உனக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு வந்து தூங்கி வந்து மேல வந்து கல்யாணம் பண்ண வச்சுக்கிற உன் தாலி அறக்கா.
ஏய்
டேய் பல்லாருங்க.
அப்படியே ஓடி போடா.
டேய் அப்படியே குறுக்கால் வந்து பைபாஸ் ஓடி போய் கலாவை வந்த. டேய் டேய் பைத்தி கல்லு கேட்டுடா.
சரியா சரியா.
வா மகனே வா.
தூரம் வந்து ஆறு.
டேய் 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 வாங்கி சொல்ல பையன் வா. வாங்க.
போதை தெரிஞ்சு போச்சு எனக்கு. போதை தெரிஞ்சு போச்சு மகாராஜா. சரி குச்சி நம்ம கொண்டாந்து போய் வட்டப்பாட்டில் போய் படுக்கல வா. பாக்குறேன் எப்படி அடிக்குதுன்னு யோசிக்கிற ஆளு சிக்க மாட்டேன் நானு.
அடே காவல்.
ஏன்னா இந்த டைம் போனா சூப்பரா கிடைக்கும். ஆ என்றார் பாரு கண்டிப்பா.
கொடுத்த கறி. இளம் பிள்ளை.
இளங்கரி.
இளம் பிள்ளை. எலும்பெல்லாம்
அப்படியே சூடா இருக்கும். எலும்பு பின்ன ரத்த கொதிப்பு பின்ன ரொம்ப முறுக்காது பட்டுன்னு போடும்.
ஏய் சோரத்தை நமக்காவை மீறியே. ஏய் ஏய் சொல்லுங்க. ராஸ்கல். அடே சிறுவா, எங்கடா அங்க நக்குப்புட்டி பையன் தானே?
அதை போயிட்டான் பாரு.
டேய் நக்குப்புட்டி,
வந்துட்டேன் ஐயா, வந்துட்டேன்.
இங்க வாடாங்க.
இதோ பாரு நாய்க்குட்டி.
சக்கியா ஜோடிச்சு விடுவான் பாக்க.
ஐயோ,
அதான் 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 அதான்.
நாய் கூட விட்டு வைக்க மாட்டேன் நீ.
ஏய் கொடுத்த கறி.
ஏய் ஏய் ஏய். ஆனா இந்த பல்லு வச்சு நீ எப்படி கடிக்க போறதா தெரியும்.
ஏய் அட சோரத்தனமாய் காவல் மீறியே. அடே சிறுவா,
ஐயோ ஐயோ, நேரம் பார்த்து வாய் திறக்கிற பாரு.
டேய் ஏன் கொடுத்த கறி?
ஆ ஆ
அட குடி வெறி நொடிக்குள்ள உன்னை, குடி வெறி நொடிக்குள்ள உன்னை சும்மா கொடுக்கிற பார். வாடா வா.
ஐயா, உங்களை பார்த்தால் அகோர ரூபமாக தெரிகிறது.
டேய் இங்க வாடா.
ஆ எதுமா
இந்த கால் தூக்கி மேல போடு.
கால் மட்டும்தான் போடணுமா வேற என்ன?
சொன்னதை மட்டும் செய்யணும்.
காலே போட முடியல.
டேய் ஏய் அந்த சிறுவனை பிடிச்சா அப்படியே வாயிடமாக புக சொல்.
ஓ அதோ கிட்ட வாங்க. நீ வாயை தர அவர் வைப்பாரு.
ஐயா,
நீ வைக்கிறே நான் வைக்கட்டுமா? தலைய தலையா தலை சொல்ற தலை.
உங்களை பார்த்தால் அகோர ரூபமாக தெரிகிறது. நான் வந்ததோ ஒரு மங்கள் விஷயத்திற்காக.
ஆமா
அசதியாக இருக்கிறது என்று இந்த வட்டப்பாறை மீது சற்று
ஏழாசனம் பேசிக் கொண்டிருக்கான் சோழா.
அங்க போ, இங்க வராத.
வட்டப்பாறை மீது சற்று உறங்கி விட்டேன்.
ஏய் ஓ
நீ போய் பல்ல எடுத்து வை, போ.
ஏய், உன்னை போய் கேட்டுக்கிறேன்.
இது உனக்கு தான்.
வர்ற நேரம் இருக்குது. நான்
சரி, வரத்துக்கு டைம் தான்
ஐயா என்னை விட்டுடுங்க ஐயா, நான் போய் வரேன்.
டேய் பஸ்ஸுக்கு போகணுமா நீ?
இல்லை,
சரி,
லீவு இல்லை இன்னைக்கு.
இவன் கடபார் மம்டி எடுக்க போகிறார்.
பைத்தியக்காரா இருக்குன்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா?
ஏய் விடமாட்டேன்.
என்னை விட்டுருங்க, நான் போய் வரேன்.
என் பசிக்கு இறை நீதான்.
அப்படியா?
ஓ
இருங்க ஐயா, ஐயா ஐயா, என் உடலோ அசுத்தமாக இருக்கிறது.
அசுத்தமா
சாணபானம் முடிச்சிட்டு வந்துடுறேன் ஐயா.
வாடா இங்கே.
ஏஜமா?
கொஞ்சோண்டு தண்ணி எடுத்தானு உடம்பு மொத்தம் தொடச்சி என் வாயில போட்டு
ஆ இல்லை, அது மாதிரிலாம் தொலைக்க முடியாது. குளிச்சாதான் குளிக்கணும்.
குடிக்கணுமா? குடிக்கிறதுனா என்னது?
நம்ம குடிக்கிறது அவங்க குளிக்கிறது. கண்டது துண்ணக்கூடாது, வாய்க்கு இல்லாமல் துண்ணணும்.
அப்படி ஒன்று இருக்குதா?
ஆ பின்ன எல்லாத்தையும் துண்ணு வேணாம்.
டேய், இவனை நம்ப முடியாது.
ஆ
இவன் காலிலே ஓணாங்குடி கட்டி அதோ இருக்கும் ஆற்றல்ல அனுப்பு, அப்படியே பிடிச்சி தூக்கியா ஜமால்.
கத்தி ஆத்தங்கரைக்கு. ஆ ஆகட்டுங்க. ஆ போப்பா.
சரி, ஒரே ஒரு விரல் கொடு.
இல்லைங்க ஐயா, அது உங்களுக்கு வந்து மன திருப்தியை கொடுக்காது.
போய் வா, நீ மொத்தமாக வைப்பாரு, போய் வா.
ஒரே ஒரு விரல் கடித்து கொண்டு போகிறேன்.
மொத்தமாக வைப்பாரு, போ.
ஏய் ராதா போடா போடா மவுஸ்.
வந்த நாக்கு முக்கா நாக்கு.
அம்பிகையே அம்பிகையே அது புரிவாய் அம்பிகையே. உன்பர்வாணி போற்றும் தாயே
கடவுள் ஞாபகம் இல்லையா? ஐயா கடவுள்
உதவி செய்வாய் எந்த தாயே.
கடவுள் இல்லடா. அபிமன்யு கடவுள் இன்னொருத்தன் வரான்டா எவனா?
ஹரிஹர மகாலி,
குழந்தாய் அபிமன்னா,
இந்த வல்லரக்கண ஒரு ஆயுதம் கொடுப்பாய் தாயே.
என்னை கோரியபடியினாலே என் கரத்தில் உள்ள சக்தி வேலாயுதத்தை தருகிறேன். அதை பெற்று அவனுடைய ஆவியை போக்குவாய்.
அப்படியாகட்டும் தாயே.
ஆஹா என்ன சிறுவன் என்ன காணியனே தேதி என்னதென்று ஓட்டி வரும் மன்னவன் சிறுவன் என்ன காணியனே. அடே அறிவில்லைங்க வா. இதுக்கு மட்டும் என்ன ஒரு வாட்டி பார்த்துக்கணும்.
ஆ பார்த்துக்கிறேன். இப்போ ஃபோட்டோ வேணா எடுத்து வச்சுக்கிட்டுமா? ஏன்னா பார்க்கணும் பார்க்கணும்.
ஏன்டா பூ மாலை போட போறியடா?
இல்லை
என்ன திருநா எங்க அம்மா திருநாடா? டேய்
ஆ பாத்தியா, மறுபடியும் அதுமாதிரி பண்ணாத.
சரி அடே நேற்றுக்கு சுட சுட யாரா சொந்து ஓ உள்ள
அடே வல்லரக்கா,
போ, அவர் சாக போறாரு, போ.
டேய் சாக போறா வா. சரி வா போடா.
வாய் நல்லா தரேன், நாங்க போடாத வாய் தரேன்.
வருவதற்கு சில காரணம் இருக்குது.
என்ன
நீ நானா எதிர்த்து யுத்தம் செய்வோமா?
சண்டையா? அடே சண்டைக்காடா?
அது இல்லாமல் வர மாட்டார் ஆளு.
சண்டை இல்லாத வர முடியாதா?
இங்க வாடாங்க.
என்ன
என்னை பற்றி சொன்னியா? அவன் பைதானா?
இப்போ சொல்லிட்டு வரேன் ஐயா.
என்னை பற்றி சொல்.
எஜமா, நான் அவரை பற்றி எப்படியா பார்த்த ஆளு நான் சொல்கிறேன் வாயா.
கொடுக்குற கொடுத்துரு கொடுக்குற அடி தோட்ட விட்டு போனோம்.
சொல்லு சொல்லு.
ஏன்னா மோசமான ஆள்.
கொடுக்குற அடி.
அப்பேர் பார்த்த ஆள் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அவர் மூஞ்சி பார்த்தா இல்லையா? அந்த மூஞ்சி பார்த்தா எனக்கு 3 நாளைக்கு மூத்திரமா என்ன பாரு.
டேய்
ஏன்னா ஒரு கேய் விட மாட்டான், ஒரு ஆயா விட மாட்டான். மொத்தப்படி வாயில போட்டுப்பான். சாராய கடையில் மூத்திரம் காய்ச்சா கூட குடிப்பான். ஒரு ஊர்னு சொல்கிறேன், நம்ம தண்ணி கடையில் அது
ஏய் எழுந்துடா. சல் போ அப்பால.
டேய் அட வாடா பையன், அடி வாடா.
ஆய்
நம்ம வாட்டிட்டு போகலாம்.
டேய், உன்னை அடிச்சாதான் அவன் பயப்படுவான். ஏடா ஓடுற நீ? உன்னை அடிச்ச அடே அத்தியாண்டா எடுத்து நீ நான் கீழே போட்டு பாரு. நியாயம்னா நியாயம், விவகாரம்னா விவகாரம். நியாயம் போ.
அட என்னடா பயலே துளியே, அட என்னடா பயலே துளியே, ஜகரியே பேசுகிறோம் சின்ன பின்னமாக இதோ சித சிதவதைக்க வந்தே. சண்டை செய்ய திறமை இருக்குதா இல்லையா?
டேய் அட என்னடா என்னை எத்தனை பேசுற பண்ணாடா. குர்ரா ஜாட்டி குர்ரா ஜாட்டி குர்ரா குர்ரா பயப்பட போறான். டேய் உன்னை அடிக்க மாட்டேன் மாட்டாங்க.
போ சாமி, அங்கே போய் சண்டை போடு. என்னாச்சும் அங்கே போய் விடுவாங்களா?
அடே என்னை அடிக்கணும்னா ஒரே வழியா என்னை அடிச்சுக்கடா.
இது என்ன கதையாக்குது?
இல்லை எனக்கு கோபம் வந்துடுச்சு, என்னடா பண்ணிக்க நான்?
நாட்டுக்கு செத்துருவ நீ.
வல்லரக்கனை வெட்டினேன்.
ஓய்யுது
ஆனா கடர் கஜாபின்னு ஒரு குரல், அவன் யாருன்னு பார்க்கலாம்.
அப்படின்னா.
அஷ்டவாசிகள் ஓடி, அஷ்டவாசிகள் ஓடி, அஷ்டவாசிகள் ஓடி, அஷ்டவாசிகள் ஓடி,
மேட்ச்ல வராது.
ஓடுவோம்
ஏய்
தமிழ வந்தவர் யாரு தெரியுதா?
ஓர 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 சொல்லுங்க.
நமது தந்தையோ பீமச்சேனன்.
ஏய் விமர்சனம்.
பீமச்சேனனுக்கும் இடும்பிக்கும் பிறந்த நமது பெயரோ மாயகுணர்.
ம் வாங்க வாங்க.
மாயகுணர். ஆனால் இந்த வனத்திலே வாழ்ந்து கொண்டு வருகின்றோம்.
ஆமா. ஏய்
என்னுடைய அம்மான் யார்?
யாரு? வல்லரசு.
வல்லரக்க ராட்சசன்.
ஆமா.
அனுதினமோ அவரை பார்ப்பது வணக்கம்.
அபய குரல் கேக்குது.
ஆனால் என்ற தினத்திலே அபய குரல் கேட்கிறது.
பூமாலை எடு, பூமாலை எடு.
கண்ணு
கடவுளது அபயம், கடவுளது அபயம் என்று குரல் கேட்கிறது.
ஏய் பூமாலை எடு, பூமாலை எடுப்பா.
விடக்கூடாது. அப்படிப்பட்டவர் யாரங்கே? விளையாட்டு எறிகிறேன் பாருங்க.
அவனுக்கு எண்ணம் இல்லாமலே எப்படி வாழ்வார்கள் எண்ணம் இல்லாமலே. அடடடா, என் அம்மா உறங்கக்கூடிய வட்டப்பாறை மீது யாரோ ஒரு கிச்சான் பயல் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். டேய், யாரா நீ?
முதல்ல நீ யாரடா?
டேய், இந்த காற்றிலேயே வாழ்ந்த ஆள் யாரு?
யாரு?
நாங்க தான் வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
நம்ம இருந்தார் குடி, அது வந்தார் குடி.
அவன் வந்தார் குடி. என்ன பேர் கேட்கிறான் பாரு அவன்.
வந்தவர் கூடியா இருந்தால் உரிமை என்னுடையது. யாரு?
நீ யாருடா?
நானா?
முதலியே நீ யாருன்னு சொல்லு.
நீ எதுக்கு வந்த?
டேய், என்னுடைய அம்மா
சாண்டு குடிக்கா
யார்?
வல்லரக்க ராட்சசனை அவ கொன்றவன் யாருடா?
உன் அம்மா நல்லா இருக்கனா?
ஆமா, கொன்றவன் யாரு?
அவனை கொன்னது நான் தான்.
அடா பாவி, வாடா பார்த்து விடலாம்.
வா பார்க்கலாம்.
வா பார்க்கலாமா? டேய், அட வாட்டியமா புற வாட்டி வீடு, வாட்டியமா புற வாட்டி வீடு.
ஆச்சா முத்த
வாடா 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 பார்க்கலாம். டேய் வாடா.
இது வருகிறது.
டேய் வாடா பார்க்கலாம், வாடா பார்த்து விடலாம்.
நீ என்ன பார்க்கலாமா? இந்த கணமத்தை தான் விடுத்தேன்.
அடடடா, டேய் பார்த்தாயா?
எதிரி விட்ட கணை
எதிராளியான விட்ட கணை என் மீது புஷ்பமாக விழுந்திருக்கிறது.
கணை விட்டான். இப்ப நீங்க விட்டு பாருங்க.
என்ன காரணம்? கணை இதோ வருகிறது. என்னடா ஒரு ஆச்சரியம்! அவன் விட்ட கணையானது என் மீது மாலையாக விழுந்தது, நான் விட்ட கணையானது அவன் மீது மாலையாக
ஆமா,
ஏன் சொல்றேன்னா, தெய்வத்தன்மை பொருந்தியவர்கள் தான் இது மாதிரி கனவெடுத்தா பூ மாறி சரம் மாறி விழும்.
விழுகிறது.
உறவினராக கூட இருக்கலாம்.
அப்படி இல்லையா?
ஆமா
தெரியாத உறவின் மூலம் உறவினர்களாக இருக்கக்கூடும்.
ஆமா,
அப்படின்னா இவர் யாராக இருக்கக்கூடும் கேட்கிறேன்.
கேட்டு பார்க்கலாமே.
அடே சிறுவா, யார் ராணி?
தங்கள் என்னுடைய தந்தை அர்ஜுன பெருமான், எங்க அப்பாடா சித்தப்பாவா, என் தாயார் சுபத்ரா தேவி, என் அம்மா.
டேய் எங்க சித்தப்பாடா, டேய் எங்க சித்தப்பாடா, எங்க சித்தப்பாடா, டேய் எங்க சித்திடா, என்னுடைய சிறிய தாய்.
இருவருக்கு உன்னதமானவன் வீராபிமன்னன்.
அடடடா,
அப்படின்னாலும் சித்தப்பா சித்தின் உரிமை கொண்டாடுறியே, நீ யாரு?
ஆமா. டேய் பீமச்சரனுக்கும் இடுமைக்கும் பிறந்த அடியே மாய கடோர்கஜன்.
அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பினா?
தம்பி தம்பி தம்பி,
அண்ணா அண்ணா
தம்பி என்று பாராமல் யுத்தத்திற்கு அழைத்து விட்டேனே.
கெட்டதுல ஒரு நல்லதுண்ணா. ஏன் தெரியுமா?
ஏன்?
மாமன் மகள் சுந்தரியை நான் விரும்பினேன்.
ஆமா.
துரியன் மகள் லக்குணனுக்கு மனம் முடிக்க நிச்சயித்தார்கள்.
அடடா.
அதை அடுத்து நான் திருமணம் செய்யலாம், நான் தனியா போற மாதிரி அந்த ஆண்டவனையே பார்த்து உன்னை கூட அமைச்சிருக்கிறான்.
அடித்து ஓ அப்படி. எதற்கு அஞ்ச வேண்டாம்.
கூட வாண்ணா, உனக்கு தேவை சாப்பாடு தானே, நிறைவாக கல்யாண சாப்பாடு போடுறேன்.
நான் இருக்கிறேன். புறப்படா.
புறப்பாடு.
இதை விட பைத்தியம் வந்து ஏதோ ஒன்று.
ஓ காலங்காட்டிட்டு மூஞ்சிலாம் பாரு முடியுது போடு.
யார் ராஜா? யார் ராஜா?
யார் தெரிகிறதா?
யாருங்க?
அர்ஜுன பெருமானுக்கும் நாகக்கண்ணிக்கும் இருவர் சுகபோகத்திலே பிறந்தவன் வீர அரவான்.
ஓ, இன்னும் ஒண்ணு பள்ளி கொடுக்கலையா?
ஏன்னா
இந்த மலை மீது ஒரு பாதமும் அந்த மலை மீது ஒரு பாதம் வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
பாதமும் ஆமா.
துரியோதனுடைய சேனாசேனை மொத்தம் பேர் என் கால் ஜனல் தான் நோங்கி போறானுங்க.
இது உள்ள பாரா.
ஆமா, இந்த ரெண்டு பசங்க யார வரானுங்க?
பார்த்தாயா போகும் வழியிலேயே
துவாரகாபுரி போலான்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் இந்த மலை மீது ஒரு பாதம், இந்த ஒரு மலை மீது ஒரு பாதம்.
ஆமா ஆமா.
நீ யாருன்னு கேள்னா, பெரியவர் இருக்கும்போது நான் கேட்கக்கூடாது.
அப்படியா?
கேளுண்ணா,
ஏய் அடியா சிறுவனே, காலை நீட்டிய காலை யாரடா? அட அடா.
யாரடா என் பேரை கேட்பவன்? அடா அடா எட்டி உதைப்படா கம்மியாட்டி பசங்களே.
பார்த்தாயா தம்பி, யாரடா என் பேரை கேட்போன்றான்?
பேர் சொல்ல மாட்டேன்னா?
டேய்
நீ யாரா பசங்க?
அண்ணா உன் பேர் சொல்ல நீ.
டேய், பூ மனத்துக்கு போகிறோமாடா? அடா அடா.
போனாலே என்னடா, போனாலே என்னடா, வாங்க தேவடு தேவடு கொடுப்பேன்டா.
அண்ணா பார்த்தா பயங்கரமா இருக்கிறாண்ணா, பேர் சொல்றேண்ணா.
அப்படியா? ஏய், எமது தந்தையோ பீமசேனன்.
எங்க பெரியப்பாடா கம்மியாட்டி ஆட பகர் விட்ட மூக்கு உள்ள போடும்.
ஏய், எங்க அப்பாடா? அட முக்கால எங்க அப்பாடா? ஏய் ராமே, ஏய்
நல்லா கேளுங்க. பந்தம் பந்தம் போறீங்களா?
சொல்லுங்க.
பீமசேனனுக்கும் இடுமிக்கு பிறந்த அடியேன் மாய குண்டார்கட்டேன்.
அர்ஜுனருக்கும் சுபத்ரா தேவிக்கு பிறந்த அடியே அபிமன்னன்.
யாரா டேய்?
டேய், நீ யாரும் தெரிஞ்சு போச்சு, வை விட்டு போங்கடா.
யாரா நீ? டேய்,
என்ன
நீ யாரு முதல்ல?
நாங்களா பேர் சொன்னல, நீ சொல்றா.
என் பேரு கேக்குறீங்களா?
ஆமா.
என் பேரு கேக்குறா ரெண்டு பேர் பின்னால் நிற்கின்ற கம்யூனிட்டி.
ஏன் எதுக்குடா?
அர்ஜுன பெருமானுக்கும் நாகக்கண்ணுக்கு பிறந்தவன் வீர அரவா.
அட டேய்,
எங்க அப்பா இது மாதிரி கூட ஒரு அவதாரத்தை பேர்த்து இப்பதான் பாத்துக்கிறேன்.
இப்போதான் நானும் பார்க்கிறேன். எங்க சித்தப்பா பேர்பட்ட வேலையை செய்து விட்டாரே.
அண்ணா நான் உன் தம்பிண்ணா, நம்ம ரெண்டு பேருக்கு அண்ணா. ஒரு
நான் தான் அண்ணன் தம்பி.
ஆனா
இல்ல,
என்னதான் வச்சுக்கிற வயிற்றுல
பேசினே இருக்கும்போது என்ன ஓத்து மேல அடிக்கிற?
உன்னை தம்பி என்று பாராமல் உக்கார வேணும் உனக்கு கேட்டனப்பா.
நீ
மன கஷ்டம் அஞ்சு போச்சுப்பா
இப்ப தெரிஞ்சு பிறகு தான் வரீடு கேளு.
எது வேணாலும் கேட்ப. ஓட்ட அது மட்டுமா கேட்கறான்?
தம்பி, தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
எது வேணாலும்.
வா.
எங்கடா போறீங்க?
என்ன பாவாடை உள்ள கட்டு வந்துட்டுக்கிற?
இருக்கிற ஆடை ஏற்றிட்டு போட்டு போறேன்.
திருமணத்திற்கு செல்கிறேன் அண்ணா, துவாரகாபுரி போறோம்.
பெரிய நான் இருக்கும்போது உன்னை யாரா கல்யாணம் பண்ண சொல்லிட்டியா?
உன்னை பார்த்தா எவன் பொண்ணு தருவான்?
சரி, நீ யார் கல்யாணம் பண்ண போறியா?
அதனால் புறப்படுங்கள், போகலாம்.
புறப்பட்டு போகலாம். ஆனா என்னை விட்டுட்டு ஓடிட்டு போறீங்க.
சரி
இல்ல இல்ல இல்ல
புறப்படு.
போகலாம்.
மூணு பேர் வரணும் யோசிக்கிறாங்க.
துரியோதனா
தேடி தேரில் ஏறி நீதி கூறி வந்தேன் பாரு சபா.
மாமா வந்து விட்டாயா?
மருமகனே வந்துவிட்டேன்.
இன்றைய தினம் என்னுடைய மகன் லக்கணகுமாரனுக்கு திருமணம்.
ஏய், திருமணம்.
குழந்தை பார்க்கணும்.
ஆமா.
என் பிள்ளை விலங்கு வச்சுக்கிறாங்க.
ஏய், ஆமா.
ஒரு பெரிய இடத்துக்கு விவகாரம் இல்லை.
ஆமா ஆமா.
அதனால என் பிள்ளை வர வைக்கணும்.
ஏய், அகட்டும்.
அடுத்து என் பிள்ளை பார்க்கணும். மாப்பிள்ளை கிட்ட தாள முடுறா டேய்.
அழகி பேர பிள்ளையே.
அழகில் சிறந்த மாறனா லக்கண குமாரனா, அழகில் சிறந்த மாறனா லக்கண குமாரனா,
நீக்கி கல்யாணம்.
எனக்கு நீக்கி கல்யாணம், எனக்கு நீக்கி கல்யாணம்.
இன்றைக்கு கல்யாணம், இன்றைக்கு கல்யாணம் அப்படிலாம் சொல்லணும். இன்றைக்கு கல்யாணம்.
தாத்தா நமஸ்காரம் தாத்தா.
ஏய் அப்பாடா பையா.
அப்பா ஆட அப்பா பையா
ஏய் அப்பாடா.
தெரியுது. அப்பா நமஸ்காரம் அப்பா பையா.
தாத்தா தாத்தாடா.
அட போறாங்க தாத்தா. அப்பா எனக்கு நீக்கி கல்யாணம், எனக்கு நீக்கி கல்யாணம்.
ஏய் இன்றைய தினம் உனக்கு கல்யாணம்.
பொண்ணு எங்கப்பா பொண்ணு?
பொண்ணு நீ உக்காரு உக்காரு. பொண்ணு வரும்.
அபுரமாய் உலகிலே வாழ என்ன தாமா
இவன் மாப்பிள்ளை நானே இவன் மேல உட்காரமா கீழே உட்காரமா?
சர்வாதி கலிங்கிரோ பூமா. அண்ணன்மார்களே, துரியோதனம் கோட்டை வந்தாச்சு.
தம்பி. ஆமா, விடக்கூடாது.
அவங்களை எல்லாம் பிடிச்சி வெட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் உஜாராயிரு. அந்த சகுனி சும்மா பாத்துங்கிறான். கொஞ்சம் நான் ரெண்டு ஒண்ணு பாத்துட்டு வந்துடுறேன்.
எனக்கு நீக்கி கல்யாணம், எனக்கு
இதை பாரு, அண்ணா, இதை நான் டீல் பண்ணிக்கிறேன். அதை ரெண்டு நீ டீல் பண்ணு.
ஒரு மாப்பிள்ளைய
இருக்கிற உடம்புல ஒண்ணு வாங்கி போடுறானா பாரு.
வாங்க ஐயா.
அடிக்கிற வேலை மட்டும் உனக்கு வேணாம் சாமி.
கல்யாண மாப்பிள்ளை, கல்யாண மாப்பிள்ளை. ஏய் யாரா மிருதங்காரா?
ஏய் யாரா வாயோ?
ஏய் ஒரு மாப்பிள்ளை டான்ஸ் ஆடுனா அதிகம் பேசிக்கிறா.
ஏய் மாப்பிள்ள நீ உக்காருங்க.
நான் யாரு? நான் கல்யாண மாப்பிள்ளை வர்ற மறுபடியா?
அப்பா அப்பா அப்பா, இங்க மாதிரி ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, நீ உக்காரு.
ஒரே குத்துல இந்தாண்ட பக்கம் பட்டு போடு.
உன் பேர் என்னப்பா?
என் பேர் நக்கட்டு குமாரன்.
ஏன் யாரா
இருந்தானோ நான் டீல் பண்ணிடுறேன்.
என் வயிற்று முட்டி கம்மிடுறா.
உன் வயிற்று மேல அடிக்க போறான் பாத்து.
உன் பேர் என்ன?
நக்கனு குமாரன்.
டேய் என்னடா பேரு?
லட்சணகுமாரன்.
லட்சணகுமாரன்.
அந்த குழந்தைக்கு ஒரு மாசம் நலங்கு வச்ச மாதிரி.
32 லட்சணம் முகத்திலே தெரிஞ்சு. எதுக்கு வந்துப்பா?
எனக்கு நீக்கி கல்யாணம், எனக்கு நீக்கி கல்யாணம்.
பொண்ணு யாருப்பா?
பொண்ணு சுந்தரி சுந்தரி சுந்தரி.
ஆ, கல்யாணம் எப்படி நடக்குன்னு தெரியுமா?
எப்படிப்பா கல்யாணம்?
ஏ தாலி எங்க கட்டுவாங்க?
இடுப்புல கட்டுவாங்க.
சரிப்பா.
ஆ கைத்தில் தானேப்பா.
ஒட்டியானா
ஏ சொல்லி கொள்ள எப்படியா பையா, நீ தாண்டா என்ன பெத்த இதை சொல்லி கொடுக்கல.
சரி.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
திருமணம் நடந்து பெண்ணு எங்க கூட்டு போவாங்க?
எங்கப்பா நீ ஏன் கூட்டும் போவா?
அவன் நீ கல்யாணம் பண்ண அவள் கூட்டு போட்டான்.
எங்க அப்பா தான் கூட்டும் போவான், எனக்கு தான் தெரியும்.
ஏய் உக்காரா உக்கார்
பொண்ணு கூட்டு வரீங்க. ஓகே.
உக்கார். இறங்க வைக்க போறேன், நீ வராத.
ஏ மந்தாலும் கஷ்டமா போகுது.
ஏ கசப்படிக்கால், ஏ கசப்படிக்கால்,
நானோ
ஏன்னா ஒரு முடி தீச்சு முடியுங்க. அத்தானை பார்த்து அத்தானை பார்த்து அவுத்து போட்டு வந்தாளா தன்னானா.
ஏய் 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 ஏய்,
எந்திரா எந்திரா முடிஞ்சு போச்சு.
ஏ மாப்பிள்றா நானு மாப்பிள்ளடா.
மாப்பிள்ளை தான்டா.
அத்தான் உன்னைத்தான்
ஆசிரியர் கண்ணே சுந்தரி.
ஏய் தோகண்டி அத்தான் அதிகமா.
அழைத்த காரணம். ஏய் என்ன கோத்தவங்க அந்த ரவுடி அப்படியா?
அது ஒரு பைத்தியக்காரருக்கு அம்மன்ட்டி.
ஏப்பா
அது ஒரு இதே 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 யாரியா?
கல்யாணம் பண்ணு, கல்யாணம்
அது
கல்யாணம்
பண்ணு.
பைத்தியக்காரனுக்கு அப்பா அது.
அப்படியா?
மாப்பிள்ளை கிட்ட போடுறா பெரிய மனுஷனா பிள்ளைக்கா வரா நீ?
ஆச்சாருமா
சரி லட்சணகுமாரா, கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு ஒத்திகை காட்டிக்கிட்டு ஒத்திகை காமிக்கட்டுமா? பாரு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோ.
தாலி தாலி கட்டி காமிக்கணும், அப்புறம் கூட்டின்னு போக கூடாதுன்னா.
ஆ சரி.
நான் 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 வாராகும்.
ஏய் யாரு கேள இல்ல, யாரு கேள இல்ல,
பைத்தியக்காரன் ஓதிடாவனா?
நானு நக்குமுக்குண்ணா.
கெட்டு மேலே போடுப்பா, கெட்டு மேலே, கெட்டு மேலே ஏறினாங்க. அவரே பாரு.
பின்ன என்ன பெரிய 56 நாட்டுக்கு ராஜா கல்யாணம் போது பின் தட்சணை இல்லாமையா?
ஏம்மா மொய் மொய்ப்பா சொல்றா.
நாடா வைத்து முட்டியா
டேய் டேய்
கிட்ட வந்து கிட்ட கிட்ட செய்யா. ஏ அந்த பீப்பிக்காரனை பிடிங்கி தத்த முதல்ல. யாரா அவன் பேரு? டேய் டேய்
சிக்கல் ஆகணும்.
கிளம்பி கிளம்பி கிட்டோம்.
போடு போடு, வாங்கிக்கலாம். போடுமா போடுமா.
ஆடா பாயங்க, இதோ கைத்தில் கித்துல இந்த தெரியாத அவன் வந்து ஆளி அறக்கான்.
நோ வானம் போய்
ஏ கையில ஏன் பிடிக்கிறா?
இதுதான் செய்த வேலை.
நல்லா பாடுறா.
அந்த பூ மலர்கள்
டேய் கல்யாணம் ஆகி போச்சு, வாடி.
ஏய் ஏய் ஏய், இப்ப அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு குளிர் ஜுரம்.
டேய் திருமணம் ஆகி போச்சு, இதான் திருமணம், போய் வா.
ஏய்
ஏய் இரு, இது யார் பார்த்தா குளிர் ஜுரம் வருமா?
உங்க பெரிய மாமா, உங்க பெரிய மாமா. டேய் சொல்லும் வா
யாரு அவரா? எல்லாம் கையில வச்சா.
எனக்கு பொண்ணு வேணாம், பொண்ணுடா.
வாடா.
டேய் டேய் இரு இரு, ஒண்ணு இல்லை உனக்கு.
பெண்ணே ஊனை
போ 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 போ.
ஏய் பெரியப்பா, ஏய் தாத்தா, கேசவர்கள்
ஏய், எமது தந்தையோ
எழுதுங்கள் என் கல்லறையில் நான் ஒரு பைத்தியக்காரன்.
ஏய் ஜாக்கி எங்கடா?
ஏய் பெரியப்பா, எங்களுடைய தந்தையோ காட்டில் இருக்கின்றார்.
ஏய்
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
காட்டிருக்கிறார்கள்,
அதனால் தந்தைக்கு நிகரானவர் நீ.
அவள் பறந்து போனாலே
ஆசீர்வாதம் செய்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சாப்பாடு கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா ஐயா?
எப்படிடா நீ சாப்பாடு போட்டு கல்யாணம் பண்ணுவ நீ?
சரி மாமா, இவ்வளவு சிகப்பாக்குறாங்க, யார் மாமா?
நல்லா இருக்குமா?
போ போ.
எங்கிருந்தாலும் வாழ்க.
ஏய் உன் எதிரிலே அடிச்சுட்டு வாடான் பாடா, டேய் புடுறா அவனை.
புஷ்பமலரே புன்னகையன்பே வா வா வா, திருமண ஜோதியே வந்தேனே வா வா வா.
ஏய் டேய் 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 ஏய் ஏய் ஏய், நான் பெரிய இருக்கும்போது உன்னை யார் அதுக்குள்ள காலனிக்கு சொந்த?
கல்யாணம் தான் முடிஞ்சு போச்சு, நீ எதுக்கு தண்டத்துங்கிற போனா நீ?
அதுக்குன்னு ரூம் கட்டி வச்சுக்கிறாங்க, அங்க போங்கடா
சரி ஏங்க மாமா,
போ.
மண்ணில் பிறந்த மாணிக்க மணியே வா வா வா.
டேய் வா.
தலைவர்களே, அபிமன்னன் சுந்தரி திருக்கல்யாண நாடகம் திருமணத்தோடு முடிவடை.